மேலப்பாளையத்தில் இலவச மருத்துவ முகாம். அபுபக்கர் மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் சார்பில் மேலப்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் வைத்து இலவச மருத்துவ முகாம் இன்று ஜூலை 28 நடைபெற்றது. இந்த முகாமில் doctor Mohammed Faisal Basheer, doctor Siraj Fathima, doctor Brinda Maheswari ஆகியோர் கலந்து கொண்டு சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், தைராய்டு, நெஞ்சுவலி, பக்கவாதம் மற்றும் இதர மூளை நோய்கள், முடக்குவாதம், மஞ்சள் காமாலை, சிறுநீரக நோய்கள், வயிற்றுப்புண் மற்றும் வயிற்று சம்பந்தமான நோய்களுக்கு இலவச பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் டாக்டர் ஃபைசல், எம்டி ஃபிசிஷியன். மேலப்பாளையத்தில் பிறந்து வளர்ந்த டாக்டரு. ஹைகிரவுண்டில் இன்டர்னல் மெடிசன், ஜெனரல் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறேன். ஊரில் கிளினிக் ஒரு 6 வருஷமாக நடத்திட்டுருக்கோம். மேலப்பாளைய மக்களுக்கு சில நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நோக்கமாக என்னுடைய மனைவி கைனகாலஜிஸ்ட், நான் என்னுடைய மனைவியெல்லாம் சேர்ந்து டாக்டர் ஃபைசல்ஸ் உமன்ஸ் கிளினிக்னு ஒன்று திறந்துருக்கோம், சப்பான் தெரு, சப்பானி ஆலிம் தெருக்கு பக்கத்தில். அந்த கிளினிக்கின் சார்பாக நம் மக்களுக்கு, நம்ம பர்டிகுலராக நம்ம மேலப்பாளையத்தினுடைய middle class and lower middle class அதிகமாக வாழுகின்ற ஹாமிம்புரம் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் ஹாமிம்புரம் ஸ்கூல்லையே இன்றைக்கி வந்து இலவச மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இந்த மருத்துவ முகாம் நடத்தின நோக்கம் இதுதான், நல்ல எண்ணம், மக்களுக்கு வந்து நல்ல சிகிச்சை, தரமான சிகிச்சை, எத்திக்கல் சிகிச்சை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மருத்துவ முகாமின் சிறப்பு என்னென்னா, ஸோ சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், இதய நோய், கிட்னி ப்ராப்ளத்துக்கு நான் சிகிச்சை அளிக்கிறேன், ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்து சிகிச்சை அளிக்கிறேன். அதோட என்னுடைய மனைவி கைனகாலஜிஸ்ட், அவங்க பிரசவம் மற்றும் பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பை கட்டிகள், மற்ற வெள்ளப்படுதல், அதே மாதிரி நோய்களுக்கு என்னுடைய மனைவி இருந்து சிகிச்சை அளிக்கிறாங்க. மூணாவது, நம்ம ஊர் லேடிஸு பயங்கர வெக்கம் உண்டு. நம்ம மக்கள் லேடிஸ் வந்து லேடிஸ் டாக்டரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக ஒரு surgical specialist, surgery doctor, doctor பிருந்தான்னு ஒரு மேடம் வந்து மார்பக கட்டிகள், உடம்புல ஏற்படும் ஹெர்னியா, மற்ற மாதிரி கட்டிகள், புண்ணுகள், அதுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு அவங்களையும் இந்த சிகிச்சைக்கு இந்த மருத்துவ முகாமுக்கு நாங்கள் கூப்பிட்ருக்கோம். இந்த மருத்துவ முகாமின் சிறப்பு என்னென்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ரெப்ரசன்டேட்டிவ் என்னை பார்க்க வராங்க. அவங்க மூலமாக நிறைய பிளட் டெஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 3000 4000 ரூபாய்க்கு வர வேண்டிய பிளட் டெஸ்ட்டை இங்கே நான் தேவையான பேஷண்ட்டுக்கு ஃப்ரீயாக, ஃபார் எக்ஸாம்பிள் சுகருக்கு ஆர்பிஎஸ்ஸு, அப்புறம் ஹெச்பிஏஒன்சி, அப்புறம் கொலஸ்ட்ரால் லைப்பிட் ப்ரொஃபைல், அப்புறம் யூரியா கிரியாட்டினின், அப்புறம் யூரின் ஆல்புமின், அப்புறம் haemoglobin, liver function test, serum uric acid, இதெல்லாம் ஒரு பேக்கேஜாக எடுத்திங்கனாலே ஒரு 3000 ரூபாய் வந்துடும். அப்புறம் ஃபைப்ரோ ஸ்கேன் சொல்கிற, நம்ம ஊரில் நிறைய சாப்பாடு சாப்பிட்றதுனால ஃபேட்டி லிவர் வந்துடுது. ஃபேட்டி லிவர் நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபைப்ரோசிஸ் ஸ்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஃபைப்ரோ ஸ்கேன் ஒரு டெஸ்ட்டு. அது திருநெல்வேலியில் எங்கேயுமே கிடையாது, ஜிஹெச்சில் மட்டும் இருக்குது. அந்த மிஷினே வந்து 10 கோடி ரூபா மிஷின் அது. அந்த மிஷினை வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஃபைப்ரோ ஸ்கேன் ஃபேட்டி லிவர் உள்ள பேஷண்ட்டுக்கு நாங்கள் அந்த ஸ்கேனையும் நாங்கள் ஃப்ரீயாக எடுக்கிறோம். இதே மாதிரி உயர்தர மருத்துவ டெஸ்ட்லாம் நாங்கள் கொஞ்சம் மக்களுக்காக கொஞ்சம் ஃப்ரீயாக எடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மாத்திரைகளும் உங்களை சாம்பிள் மாத்திரைகளை நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். மேலப்பாளைய மக்களை இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு முழு பயன் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் மருத்துவர் சிராஜ் ஃபாத்திமா, மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர். இன்னைக்கு வந்து ஹாமிம்புரம் மேலப்பாளையத்தில் மகளிர் மற்றும் பொது மருத்துவத்துக்கான இலவச மருத்துவ முகாம் இன்று நடைபெறுகிறது. இதில் பொது மருத்துவத்தில் அனைத்து இரத்த பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்படுகிறது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், நீர்க்கட்டி, கர்ப்பப்பை தொந்தரவுகள் போன்ற நோய்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் 50% ஸ்கேனில் இலவசமாக செய்து கொடுக்கிறோம். மேலும் மருந்துகள் எல்லாம் அவங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பயனடைய வேண்டும் என்று வேண்டிக்கொள்கிறோம்.